ஈரான் அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளான நிலையில் மீட்பு பணியில் ரஷ்யா, ஐரோப்பிய யூனியன், துருக்கி உள்ளிட்ட பல சர்வதேச நாடுகள் உதவிக்கரம் நீட்டியுள்ளன. அசர்பைஜான் ஈரான் இடையே பாயும் அரஸ் ஆற்றின் குறுக்கே புதிதாக கட்டப்பட்டுள்ள அணையின் திறப்பு விழாவிற்காக ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அசர்பைஜான் சென்றிருந்தார். நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் மூலம் ஈரான் திரும்பிக் கொண்டிருந்த போது கடும் பனி மூட்டத்தின் காரணமாக அவர் பயணித்த ஹெலிகாப்டர் மலை முகடுகளுக்கு நடுவே சிக்கி விபத்திற்குள்ளானதாக கூறப்படுகிறது. விபத்து நடைபெற்ற ஈரானின் ஜல்பா பகுதியில் கடுமையான மழை மற்றும் பனி மூட்டம் நீடிப்பதால் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்தை நெருங்கக்கூட முடியாமல் போராடி வருகின்றனர். விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரில் அதிபரோடு ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பயணித்துள்ளார். இருவரின் நிலை குறித்தும் உறுதியான தகவல் எதுவும் இன்னும் வெளியாகவில்லை. இந்நிலையில் ரஷ்யா, ஐரோப்பிய யூனியன், துருக்கி உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் மீட்பு பணியில் உதவிக்கரம் நீட்டியுள்ளன. விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை மீட்பதிலும் விபத்திற்கான காரணங்களை கண்டுபிடிப்பதிலும் ரஷ்யா அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். அதேபோல செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் ஹெலிகாப்டரின் இருப்பிடத்தை கண்டறிய உதவ ஐரோப்பிய யூனியனின் அவசர கால மீட்புக் குழு முன்வந்துள்ளது. மலைப்பகுதியில் மீட்புப் பணிகளை மேற்கொள்ளும் சிறப்பு பயிற்சி பெற்ற குழுவினரை துருக்கி அங்கு அனுப்பியுள்ளது. இதனிடையே விடுமுறையில் இருந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உடனடியாக வெள்ளை மாளிகைக்கு திரும்பி வெளியுறவுத்துறை அதிகாரிகளோடு அவசர ஆலோசனையில் ஈடுபட்டார். ஈரான் அதிபர் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டிருக்கலாம் என அமெரிக்கா அஞ்சுவதாக வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.